அமெரிக்காவோட ஒக்லஹாமா மாகாணத்தில் உள்ள துல்சா உலகின் மிக சிறிய நகரமாக கருதப்படக்கூடிய இங்கு மொத்தம் 4,11,000 பேர் வசித்து வருகிறார்கள். இந்த அழகான நகரத்தை காண ஒவ்வொரு வருடமும் ஆயிரக்கணக்கானோர் வருகை தருகிறார்கள். இந்த துல்சா நகரத்துடைய மக்கள் தொகையை அதிகரிக்க முடிவு செய்த அங்குள்ள அரசாங்கம் பல வியப்பான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கு. அப்படி இந்த துல்சா நகரத்துல நிரந்தரமா தங்க விரும்பக்கூடிய நபர்களுக்கு புதிய வீடு கட்டுவதற்கு உதவியா 10,000 அமெரிக்க டாலர்கள், இந்திய மதிப்புல சுமார் 8 லட்சம் வழங்கப்படுது. துல்சா நகர மக்கள் தொகையை அதிகரிப்பதற்காக இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இதுபோல உதவி தொகையை கொடுத்தா பலரும் இங்க வந்து தங்குவதற்கு ஆர்வம் காட்டுவாங்க என அங்குள்ள உள்ளூர் நிர்வாகம் கருதுது. இதோட சேர்த்து இங்க வருபவர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்பு, பிற உதவிகளை வழங்கவும் தயாரா இருப்பதா அங்குள்ள அரசாங்கம் சொல்லுது. ஆனா இந்த உதவியை நீங்க பெற வேண்டும் என்றால் சில நிபந்தனைகளையும் பூர்த்தி செய்ய வேண்டும் என சொல்லியிருக்காங்க. அப்படி இந்த உதவி திட்டத்திற்கு விண்ணப்பிக்கக்கூடிய நபர் அமெரிக்காவில் வேலை பார்ப்பவராக இருக்க வேண்டுமாம். ஒக்லஹாமாவிற்கு வெளியே முழு நேர ரிமோட் ஜாப்ல அவர் இருக்க வேண்டுமாம். விண்ணப்பிப்பதற்கு முன் குறைந்தது ஒரு வருடமாவது மாநிலத்திற்கு வெளியே வசித்திருக்க வேண்டுமாம். அது மட்டுமல்லாம விண்ணப்பிக்கக்கூடிய நபர்கள் 18 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். இந்த திட்டத்துல தேர்வாகும் பட்சத்துல ஒரு வருட காலத்திற்குள்ளால துல்சா நகர்ல அவங்க இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த நிபந்தனைகளோட சேர்த்து தேர்வு செய்யப்படக்கூடிய விண்ணப்பதாரர்கள் 30 நிமிட ஆங்கில மொழியிலான வீடியோ நேர்காணலிலும் பங்கேற்க வேண்டும். அதுக்கப்புறமா அவங்களுடைய விவரங்கள், வருமானம் குறித்து ஆராயப்படும். இது எல்லாத்திலையும் தேர்வாகிறவர்களுக்கு 10,000 அமெரிக்க டாலர் வீட்டு வாடகைக்கான மாத தவணையாகவோ இல்லைன்னா புதிய வீடு வாங்குவதற்காக மொத்தமாவோ கொடுக்கப்படும். ஏற்கனவே இந்த திட்டத்தின் கீழே 2500 பணியாளர்கள் துல்சா நகரத்திற்கு மாற்றலாகி இருக்காங்க. இதுக்கு முன்னாலேயும் கூட இது போன்ற உதவித்தொகை வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. நம்ம ஏதாவது ஒரு நகரத்திற்கு போனா கஷ்டப்பட்டு வேலை பார்த்து சம்பாதித்து அந்த பணத்தின் மூலமா தான் வாடகையோ வீடு வாங்கவோ செய்ய வேண்டும். ஆனா இவங்க மிகவும் வித்தியாசமா ஒரு நகரத்துக்குள்ளால வந்து தங்குவதற்காக அதிக அளவு பணத்தை செலவு செய்யறாங்க. கண்டிப்பா இதுல இவங்களுக்கு ஏதாவது ஆதாயங்கள் இருக்கும். இல்லாம இந்த அளவிற்கு யாரும் பணத்தை கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் ஒரு நகரத்துல வசிப்பதற்கு ஒரு வித்தியாசமான திட்டமா தான் இது பார்க்கப்படுது. நம்ம இந்தியாவிலையும் இது போல ஏதாவது நகரங்கள்ல நம்ம தங்குவதற்கு இப்படி காசு கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்படி ஒரு அறிவிப்பு வெளிவந்தா அந்த நகரத்துல தங்குவதற்கு எக்கச்சக்கமானோர் காத்திருக்காங்க.